வணக்கம் நண்பர்களே, நான் உங்கள் தினேஷ் பேசுகிறேன். இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னா, குருவோட பார்வையோட அடுத்தடுத்த லக்னங்களை நம்ம பார்க்க போகிறோம். ஃபஸ்ட்டு நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் தனுசு லக்னம். தனுசு லக்னத்துக்கு குரு யாருங்க? அடிப்படையில் தனுசு லக்னத்துக்கு குரு லக்னாதிபதி, நாலாம் அதிபதி, அதாவது லக்னத்துக்கும் நாலாம் வீட்டுக்கும் ஓனராக வராரு தனுசு லக்னத்துக்கு குரு. ஸோ இப்படி வரக்கூடிய குரு எந்தெந்த வீடுகளில் இருக்கும் பொழுது எந்த அளவுக்கு பார்வை பலம் இருக்கும் அப்படிங்கிறத நான் சொல்கிறேன். தனுசு லக்னத்திலே குரு ஆட்சி பெற்றிருக்கும் பொழுது, மூலத்திரிகோண வலுவில் இருக்கும் பொழுது திக்பலம் அப்படிங்கிற அமைப்பும் அவருக்கு அந்த இடத்துல இருக்கும். ஸோ இந்த இடத்துல இவ்வளோ இருந்தும் நான் 65% தான் பார்வை பலம் போட்டிருக்கேன், இந்த குருவுக்கு இந்த இடத்துல 65% தான் பலம் இருக்குது அப்படின்னு ஏன் போட்டிருக்கேன்னா, கேந்திராதிபத்திய தோஷம் அப்படிங்கிற அமைப்பு இந்த இடத்துல வேலை செய்ய ஆரம்பிச்சிடும். ஏன்னா சுபகிரகங்கள் இரண்டு கேந்திரங்களுக்கு, அதாவது லக்னத்துக்கும் நாலாம் வீட்டுக்கும், நல்லா புரிஞ்சுங்க, சுபகிரகங்கள் இரண்டு கேந்திரத்துக்கு அதிபதியாக வந்து தன்னோட ஒரு கேந்திரத்திலேயோ அல்லது மறு கேந்திரத்திலேயோ இருக்கும் பொழுது அந்த கிரகம் கேந்திராதிபத்திய தோஷத்தை அடையும். சரிங்களா? அது இயல்பாகவே அந்த கிரகத்துக்கு உண்டான ஒன்று. ஸோ குரு லக்னத்தில் இருந்தாலும் கேந்திராதிபத்திய தோஷத்தில் இருப்பார். ஸோ இப்படி குரு பார்க்கக்கூடிய பார்வை 65% நன்மைகளையும் 35% நெகட்டிவான பலன்களையும் கண்டிப்பாக தரும். சப்போஸ் இதோட பர்சன்டேஜ் அளவு அதிகரிக்கணும் அப்படின்னா, இந்த லக்னத்தோட யோகாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய், பாபகிரகமாக வரக்கூடிய செவ்வாய் கண்டிப்பாக இந்த குருவை ஏதோ ஒரு இடத்துல இருந்து பார்க்கணும், அல்லது ஒரு 10 டிகிரி 12 டிகிரி அந்த இணைவுல இணையணும். அப்படி இணையும் பொழுது கண்டிப்பாக அந்த கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாது, இந்த பர்சன்டேஜோட அளவு அதிகமாயிரும். இதே தான் குரு நாலாம் வீட்டில் இருக்கும் பொழுதும், ஏன்னா தன்னோட இன்னொரு கேந்திரத்தில் இருப்பார், ஒன்று லக்னத்தில் இருப்பார் அல்லது இன்னொரு கேந்திரத்தில் இருப்பார். ஸோ இப்படி இருக்கும் பொழுதும் இந்த இடத்துல 65% மட்டும்தான் நன்மைகள் இருக்கும், குருவோட பார்வை பலம் சார்ந்த நன்மை. ஸோ இதை நம்ம வந்து சரி பண்ணுறதுக்கு கண்டிப்பாக ஒரு பாபகிரகத்தோட பார்வை கண்டிப்பாக தேவை, அல்லது சேர்க்க தேவை. ஏன் கேந்திராதிபத்திய தோஷத்தை பாபகிரகத்தோட பார்வை சேர்க்க முறியடிக்குது, சரி பண்ணுதுன்னா, கேந்திராதிபத்தியம் தோஷம் அப்படிங்கிற அமைப்பே வந்து அதிகப்படியான ஒரு ஒளித்தன்மை அப்படிங்கிற கான்செப்டில் தான் வருது. ஸோ இந்த வீடுகளில் குருவுக்கு வந்து ஈர்ப்பு விசையும் அதிகமாக இருக்கும், ஒளித்தன்மையும் அதிகமாக இருக்கும். ஸோ அதை ஈக்குவல் பண்ணுறதுக்கு தான், அதை மாட்ரேட் பண்ணுறதுக்கு தான் இந்த லக்னத்தோட யோகாதிபதியாக வரக்கூடிய செவ்வாய் சேரணும் அல்லது பார்க்கணும்னு சொல்கிறேன். மேபி செவ்வாய் பார்க்கல அல்லது சேரலை அப்படிங்கிற பட்சத்தில் சனி பார்த்தாலும் சேர்ந்தாலும் அந்த கேந்திராதிபத்திய தோஷம் விலகும். ஆனால் செவ்வாய் பார்க்கும் பொழுது சேரும் பொழுது ஆதிபத்திய ரீதியான நன்மைகள் கிடைக்கும். அதுக்காக நான் சொன்னேன். சரிங்களா? சனி செவ்வாய் ரெண்டுல யார் வேணாலும் சேரலாம், பார்க்கலாம் அந்த கேந்திராதிபத்திய தோஷத்தை நிவர்த்தி பண்ணுறதுக்கு. லக்னத்துக்கு மூணாம் வீட்டில் குரு இருக்கும் பொழுது மறைஞ்சிருப்பார், இருந்தாலும் பெரிய மறைவு கிடையாது. அதாவது லக்னாதிபதி 3ல போய் மறைஞ்ச அமைப்பு அப்படிங்கிறனால 60% நன்மைகளையும் 40% பலமில்லாத அமைப்பையும் குரு பெறுவார். ஸோ இவர் பார்க்கக்கூடிய வீடுகள் கிரகங்கள் 60% வலிமையை பெறும். அடுத்தது லக்னத்துக்கு அஞ்சாம் வீட்டில் குரு இருக்கும் பொழுது இயற்கை சுபர்கள் 5, 9 இருந்தால் பலம் பெறும் அப்படிங்கிற அமைப்புனால 80% மேல நன்மைகள் அந்த அஞ்சாம் வீட்டில் இருக்கக்கூடிய குருவுனால கிடைக்கும்.
அதே போல் 9ல் இருக்கக்கூடிய குருவுக்கும் அதே தான் 85% நன்மை போட்டிருப்பேன். ஸோ இந்த 9ல் இருக்கக்கூடிய குரு பார்க்கக்கூடிய கிரகம் மற்றும் பார்க்கக்கூடிய வீடு 85% பலம் பெறும். குரு தசையும் 85% பக்கம் பலன் தரும். இந்த வீட்டின் அதிபதியோட பலம், தென் நட்சத்திர பலம், அதை பொறுத்து இன்னும் ஒரு 15% வேரி ஆகும். பட் 5, 9ல் இருக்கக்கூடிய குரு இந்த லக்னத்துக்கு யோகாதிபதி. 8ல் மறைஞ்சு குரு உச்சமாக இருக்கும் பொழுது, லக்னாதிபதி 4ஆம் அதிபதி 8ல் மறைஞ்சு உச்சமாக இருக்கும் பொழுது 65% நன்மைகளையும் 35% பலன் தர முடியாத நிலைக்கும் தள்ளப்படுவார். ஒரு சிங்கத்தை குகையில போட்டு அடித்த மாதிரி தான் இந்த லக்னத்துக்கு 8ஆம் வீட்டில் மறைஞ்சு உச்சமாக இருக்கக்கூடிய குருவோட நிலைமை. சரிங்களா? அடுத்து லக்னத்துக்கு 11ஆம் வீட்டில் குரு இருக்கும் பொழுது, இந்த லக்னத்தோட 11ஆம் வீட்டில் குரு இருக்கும் பொழுது 60% நன்மைகளை தருவார். லக்னாதிபதி 11ல் இருக்கார் அப்படிங்கிற அமைப்புனால 60% நன்மைகள் இருக்கும். இது பகை வீடு, சுக்கிரனோட வீடு, தன்னோட எதிரியோட வீடு. ஸோ 60% நன்மைகளை தான் பார்க்கக்கூடிய வீடுகள் மேலே, தான் பார்க்கக்கூடிய கிரகத்தின் மேலே குரு செலுத்துவார். 40% பலன் தர முடியாத நிலைமையில தான் குரு இருப்பார். சரிங்களா? அடுத்தது நம்ம பார்க்கக்கூடிய லக்னம் மகரம். மகர லக்னத்துக்கு குரு அடிப்படையில் 3 12ஆம் அதிபதி. லக்னத்துக்கு பெருசாக யோகாதிபதியும் கிடையாது, பெருசாக விரையாதிபதியும் கிடையாது. சரிங்களா? இந்த லக்னத்துக்கு லக்னாதிபதிக்கு பகையும் கிடையாது, நட்பும் கிடையாது, சமம். ஸோ ஆதிபத்திய ரீதியாகவும் குரு பெருசாக கிடையாது, அதே போல் லக்னாதிபதிக்கும் பெருசாக பகை கிடையாது. ஸோ இந்த அமைப்புனால லக்னத்தில் குரு இருக்கும் பொழுது 70% நன்மைகளை தருவார். காரணம், லக்னத்தில் குரு திக்பலமாக இருப்பார். நீச்சம் பெற்றிருந்தாலுமே கூட அந்த இடத்துல திக்பலம் நீச்ச பலத்தை முறியடிக்கும். சரிங்களா? ஸோ 70% நன்மைகள் இந்த இடத்துல குருவுக்கு உண்டு. அடுத்து லக்னத்தோட 3ஆம் வீட்டில் குரு மறைஞ்சு ஆட்சி பெற்றிருப்பார். 3ஆம் அதிபதி 3ல இருப்பார். 9ஆம் வீட்டை நேரடியாக பார்ப்பார். ஸோ இந்த காரணங்கள்னால இந்த இடத்துல இருக்கக்கூடிய குருவுக்கு 60% நன்மைகள் இருக்கும். அதே போல தான் பார்க்கக்கூடிய கிரகத்தின் மேல, தான் பார்க்கக்கூடிய வீடுகள் மேல 60% நன்மைகளை குரு கொடுப்பார். அடுத்து லக்னத்தோட 5ஆம் வீடு மற்றும் 9ஆம் வீடுகள்ல இருக்கும் பொழுது குருவுக்கு பலம் அதிகம். காரணம், இயற்கை சுபர்கள் 5, 9ல இருந்தால் பலம் பெறும் அப்படிங்கிற அமைப்பினால குரு 5ல இருக்கும் பொழுது 80% பலத்தை பெற்றிருப்பார். தன்னோட எதிரி வீடாக இருந்தாலும் சரி, சுக்கிரனோட வீடாக இருந்தாலுமே சரி, ரிஷப வீடாக இருந்தாலுமே சரி, இயற்கை சுபர்கள் 5, 9ல இருந்தால் பலம் பெறும் அப்படிங்கிற அமைப்புனால, அந்த ஒரு காரணத்தினால இந்த இடத்துல குருவுக்கு 80% வலிமை இருக்கும். அதே போல குரு 9ஆம் வீட்டில் இருக்கும் பொழுது புதனோட வீட்டில் இருப்பார். பெரிய பகை கிடையாது, ஒரு சமமான கிரகம். 85% நன்மைகளை இந்த வீட்டில் இருக்கக்கூடிய குரு தருவார், தான் பார்க்கக்கூடிய கிரகத்தின் மீது, தான் பார்க்கக்கூடிய வீடுகள் மீது. அடுத்து லக்னத்தோட 7ஆம் வீட்டில் குரு உச்சமா இருக்கும் பொழுது 70% நன்மை இருக்கும். காரணம், இந்த இடத்துல குருவுக்கு 7ல குரு உச்சமா இருக்கும் பொழுது மறைமுகமாக கொஞ்சம் கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யும் இந்த லக்னத்துக்கு. குரு இந்த லக்னத்துக்கு கேந்திராதிபதி கிடையாது தான், ஆனாலும் கொஞ்சம் மறைமுகமாக கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யும். காரணம் 7ல குரு உச்சமாக இருக்கக்கூடிய அமைப்புனால அதிக ஒளித்தன்மை இந்த இடத்துல வேலை செய்யும். ஸோ ஒரு 30% கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யும். இதை முறியடிக்கிறதுக்கு செவ்வாவோட பார்வையோ அல்லது சனியோட பார்வையோ இந்த வீட்டுக்கு கிடைக்கும் பொழுது கண்டிப்பாக கேந்திராதிபத்திய தோஷம் வேலை செய்யாது. அடுத்து லக்னத்தோட 11ஆம் வீட்டில் குரு இருக்கும் பொழுது 85% நன்மைகளை தருவார். காரணம் குரு 3ஆம் அதிபதியாகி 11ல போயிருக்கனால விபரீத ராஜயோகம் அப்படிங்கிற அமைப்பு ஒன்று வேலை செய்யும். அதற்கு அடுத்த நிலையில 12ஆம் வீட்டுக்கு 12ல மறைஞ்சிட்டார் அப்படிங்கிற ஒரு யோகமும் வேலை செய்யும். அண்ட் then 11ல எந்த கிரகம் இருந்தாலும் ஸ்தான பலம் பெறும் அப்படிங்கிற அமைப்புனால அதுவும் வேலை செய்யும். தன்னோட நண்பரோட வீடு அதுவும் வேலை செய்யும். ஸோ இத்தனை காரணங்கள்னால மகர லக்னத்தோட 11ஆம் வீட்டில் இருக்கக்கூடிய குரு 85% நன்மைகளை அள்ளி கொடுப்பார், தான் பார்க்கக்கூடிய வீடுகள் மீது, தான் பார்க்கக்கூடிய கிரகத்தின் மீது. சரிங்களா? மீண்டும் அடுத்த வீடியோவில் சந்திப்போம். Thank you.